நான் அந்த படத்தை பார்க்கவில்லை. ஆனால் பார்த்தவர்கள் சொன்னதை கேட்ட பொழுது பயமும் ஒரு பக்கத்தில் பயமும் இன்னொரு பக்கமும் கோபம்தான் வரும். ஆனால் பிரச்சனை ஒன்றை நான் தெரிவிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு செய்திருந்தால் அது தேவையற்ற ஒன்றுதான் என்று கருதுகிறேன். பல வேறொரு மாநிலத்திலே இந்த பிரச்சனையை கிளப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை, தமிழ்நாட்டில் அந்த காட்சிகளோடு திரையிடப்படக்கூடாதுங்கிறது தான் கோரிக்கை. அதை கட் பண்ணியாச்சுன்னா நீங்கள் அதை ஆய்வு பண்ணி முடிவெடுங்க, அவ்வளோதான். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்சாரில் முதல்ல கட் பண்ணல. ஆனால் படம் வெளியானதற்கு பிறகுதான் இந்த செய்தி வெளியே வந்து அதற்கு பிறகு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு உடனடியாக அது அந்த சீன் அத்தனையும் நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் அந்த படத்தை பார்க்கவில்லை. ஆனால் பார்த்தவர்கள் சொன்னதை கேட்ட பொழுது பயமும் ஒரு பக்கத்தில் பயமும் இன்னொரு பக்கமும் கோபம்தான் வரும். ஆனால் பிரச்சனை ஒன்றை நான் தெரிவிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு செய்திருந்தால் அது தேவையற்ற ஒன்றுதான் என்று கருதுகிறேன். பல வேறொரு மாநிலத்திலே இந்த பிரச்சனையை கிளப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை, தமிழ்நாட்டில் அந்த காட்சிகளோடு திரையிடப்படக்கூடாதுங்கிறது தான் கோரிக்கை. அதை கட் பண்ணியாச்சுன்னா நீங்கள் அதை ஆய்வு பண்ணி முடிவெடுங்க, அவ்வளோதான். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்சாரில் முதல்ல கட் பண்ணல. ஆனால் படம் வெளியானதற்கு பிறகுதான் இந்த செய்தி வெளியே வந்து அதற்கு பிறகு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு உடனடியாக அது அந்த சீன் அத்தனையும் நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.